அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்ன பாட்டு இது! ம், காற்று மேலே, காற்று கீழே, காற்று லெஃப்டில் ரைட்டில் இப்படியெல்லாம் பாட்டு வருதுயா. ம், சரி, நாம் நமக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுவோம். காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். ஆஹா, வந்துட்டான் ஐயா. இங்கிலீஷ் கரண்டு தமிழில் எப்படி போகும்னு சொல்லி நம்மளை நேற்று போட்டு வாங்கினானே ஐயா. இன்னைக்கு நாம் இவனை போட்டு வாங்கிட வேண்டியது தான். ஆமாம். என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் பண்ணலப்பா, சும்மா தான் இருக்கேன். ஆமாம், மத்தியத்திலிருந்து ஆளையே காணோம். பீச்சுக்கு போயிட்டு வர்றேன், போதுமா? என்னது, நம்ம காற்று வாங்க போனேன்னு பாட்டு பாடினா இவன் பீச்சுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிறான். ஒருவேளை நம்ம பாடினது இவன் காதில் விழுந்துருச்சோ? பீச்சுக்கு எதுக்குப்பா போயிட்டு வர்ற? கடல் தண்ணி ஒரே அளவாக இருக்கா, இல்லை உன்ன மாதிரி யாராவது திருடிட்டு போயிட்டாங்களான்னு போய் செக் பண்ணிட்டு வர்றேன். என்னது, நான் திருடனா? ஏப்பா அரையிற? பீச்சுக்கு எதுக்கு போவாங்க? என்னப்பா நீ, பீச்சுக்கு சுண்டல் சாப்பிட போவாங்க, லவ் பண்ண போவாங்க, இவ்வளவு ஏன் பொழுது போக்குறதுக்கு போவாங்க. ஏன் காற்று வாங்க போக மாட்டாங்களா? ஆஹா, அதை மறந்துட்டேனே ஐயா. போவாங்கப்பா. அப்புறம் ஏன் நக்கலாக ஒரு கேள்வி கேட்குற? ஆஹா, இவனை நாம போட்டு வாங்கலான்னு பார்த்தா செம்மையாக கன்னத்தில் போட்டு வாங்கிட்டானே ஐயா. ம், ஏப்பா, நீ எதுக்காக பீச்சுக்கு போனேன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனால தான் அப்படி கேட்டேன். காற்று வாங்கிட்டு சுண்டல் சாப்பிட்டேன், போதுமா? எப்படி கேள்வி கேட்டாலும் கேட்டு போடுறான் ஐயா. இவனை இன்னைக்கு போடக்கூடாது. ஏப்பா, காற்று வாங்கினேன்னு சொன்னல, அதில் எனக்கு கொஞ்சம் கூட. வழக்கமாக நாம தான் நக்கல் பண்ணுவோம், ஆனால் இன்னைக்கு இவன் நம்மளையே நக்கல் பண்ணுறானே. மவனே, எங்கிட்டயே நக்கலா? இரு, இன்னைக்கு உன்னை வச்சு செய்கிறேன். உனக்கு எத்தனை கிலோ காற்று வேணும்? ஆஹா, எத்தனை கிலோ காற்று வேணும்னு கேட்குறான் ஐயா. அவனாவே வாயை விட்டு சிக்கிக்கிட்டான். இவனை இன்னைக்கு விடக்கூடாது. ஏப்பா, எத்தனை கிலோ காற்று வேணும்னு கேட்டியே, ஒரு கிலோ காற்று என்ன விலை? ஒரு கிலோ காற்று 100 ரூபா. என்ன அது, நம்ம கிறுக்குத்தனமாக ஒரு கேள்வி கேட்டால் இவன் லூசுத்தனமாக ஒரு பதிலை சொல்கிறானே. ஒரு கிலோ காற்று 100 ரூபாயா? பீச்சு காற்றுக்கு காசா? ம்? நீ காற்று எப்படி கொடுக்குறேன்னு பார்க்குறேன். கொஞ்சம் கம்மி பண்ணிக்க கூடாதா? அப்பன்னா காற்றோட எடை கம்மியாக இருக்கும், பரவாயில்லையா? பாரா, மறுபடியும் போட்டு வாங்குறான். டயருக்கு அடிக்கிற காற்றை தான் விற்பாங்க, இவன் பீச்சில் வாங்கின காற்றே விற்கிறான் ஐயா. ஒருவேளை பீச்சில் இருந்து காற்று ஆட்டையை போட்டு வந்திருப்பானோ? காற்றை எப்படி கொடுக்குறான்னு பார்ப்போம். இந்தாப்பா 500 ரூபா, எனக்கு 5 கிலோ காற்று கொடு. அளவு கொஞ்சம் கூட குறையக்கூடாது, புரியுதா? வெளியில் போய் நான் எடை போட்டு பார்ப்பேன். என்ன அது, பணத்தையும் வாங்கிட்டான். அருவு கெட்டவனே, வெறும் பணத்தை மட்டும் கொடுக்குற, நான் கொடுக்குற காற்றை எதில் வாங்கிட்டு போவேன்? விற்கிறது நீ தானே, எதுலையாச்சும் போட்டு கொடு. போட்டெல்லாம் தர முடியாது, நீ போய் தான் எடுத்துக்கணும். என்னது, நான் போய் எடுத்துக்கணுமா? ஆமாம், நான் வாங்கின காற்றை கலைஞர் சமாதி பக்கத்தில் பத்திரமா வச்சுட்டு வந்திருக்கேன். அங்கே போய் 5 கிலோ காற்றை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டு மீதியை அங்கே வச்சுட்டு வரணும், புரியுதா? அதிகமாக எடுக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, ஏடா கூடமாக ஆகிடும். வாங்கின காற்றை பீச்சில் வச்சுட்டு வந்திருக்கியா? என்ன பையில் போட்டால் கொண்டுட்டு வர முடியும்? ஆஹா, நாம் அவனை போட்டு வாங்கணும்னு நினச்சா வழக்கம் போலவே அவன் நம்மளை போட்டு வாங்கிட்டானே ஐயா. காற்று வாங்க போனேன்னு இப்போ தான் பாட்டு பாடினேன், ஆனால் இவன் நிஜமாவே காற்றை வாங்க வச்சிட்டானே ஐயா. பீச்சுக்கு போன வகையில் 500 ரூபாய் லாபம். ஆஹா, பீச்சு காற்றுக்கு காசு கொடுத்த ஒரே ஆளும் நான் தான் ஐயா. காற்றும் போச்சு, என் காசும் போச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.